பள்ளிகள் திறப்பு என்றால் பலருக்கும் பசுமையான நினைவுகள் கண்முன் வந்து நிற்கும். புத்தகங்கள் கொண்டு செல்வதற்கு புதிய பைகள், பேனா, பென்சில் பாக்ஸுகள், உணவு கொண்டு செல்வதற்கு டிஃபன் பாக்ஸ், தண்ணீர் பாட்டில்கள், அதனை வைப்பதற்கு ஒரு தனியாக பையென விதவிதமாக வாங்கிக் கொள்வதுண்டு. 90களில் பிறந்தவர்கள் பலருக்குமே இவை அனைத்துமே ஒருவருக்கு கிடைக்குமா என்பது சந்தேகமே. மஞ்சள் பையில் நோட்டுகளுடன் முதல் நாள் பள்ளிக்குள் நுழையும் போது ஒரு விதமான தயக்கமும், புதிய பாட புத்தகங்கள் எப்போது தருவார்கள் என்ற எதிர்பார்ப்பும் இரண்டர கலந்திருக்கும். ஆனால் தற்போதைய குழந்தைகளை பொறுத்தவரை அவர்களுக்கு வேண்டியதை வாங்கிக் கொடுத்தே ஆக வேண்டுமென பெற்றோர் அரும்பாடுபட்டு வருகின்றனர். இந்த வருடம் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் தொடங்கப்பட உள்ள நிலையில் புத்தக பைகள் தயாரிப்பு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. சென்னையை பொறுத்தவரை பாரிஸ் பகுதியிலேயே அதிக புத்தக பை விற்பனை நிலையங்கள் காணப்படுகின்றன. இங்கு பெரும்பாலான வியாபாரிகள் புத்தக பைகளை தயாரித்தே விற்பனை செய்து வருகின்றனர். பள்ளி திறப்பதற்கு சில நாள்களே உள்ள நிலையில் குழந்தைகள், மாணவர்கள் பெற்றோரோடு வந்து தங்களுக்கு பிடித்த புத்தக பைகளை ஆர்வமுடன் வாங்கிச் செல்கின்றனர். LKG முதல் மேல்நிலை கல்வி வரை பருவம் வாரியாக பள்ளி மாணவர்களின் தேவைக்கேற்ப புத்தக பைகள் விற்பனையாகி வருகின்றன. பைகளின் வெளிப்புறத்தில் குழந்தைகளை வெகுவாக கவர்ந்த சோட்டா பீம், டோரா, பார்பி உள்ளிட்ட கார்ட்டூன் கதாபாத்திரங்களின் உருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தில் புதிதாக யூனிகார்ன், பேட்மேன் ஆகிய கதாபாத்திரங்கள் புத்தக பைகளில் இடம்பெற்றுள்ளன.
ஸோ இந்த மாதிரி பிக்சர் போட்டது, இந்த மாதிரி படம் போட்டதெல்லாம் யூனிகார்ன் வந்து நல்லா நிறைய, முன்னாடி யூனிகார்ன் வந்து கம்மியாக வந்தது, இப்போ யூனிகார்னுங்கிறது வந்து நிறைய போகுது. அந்த மாதிரி சோட்டா பீமு, அது மாதிரி ஃப்ரோசன், இந்த லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன், இந்த மாதிரி பேட்மேனு, இந்த மாதிரி நிறையா நியூ வெரைட்டிஸ்லாம் நிறையா வருது.
பள்ளிகளுக்கான புத்தக பை தவிர கல்லூரி பேக், லஞ்ச் பேக் என அனைத்து விதமான பேக்குகளும் சென்னை பாரிஸ் பகுதியிலேயே தைத்து விற்பனையாகி வருகிறது. தற்போது விற்பனை குறைவாக இருந்தாலும் பள்ளிகள் திறப்பு நெருங்கிவிட்டால் விற்பனை அதிகமாகும் என நம்புகின்றனர் புத்தக பை வியாபாரிகள்.
இந்த வருஷம் இன்னும் சேல்ஸு அதிகம் இல்லை. இன்னும் ஸ்கூல் ஓப்பன் ஆகிறப்ப இன்னும் ஒரு 1 வீக், அடுத்த வீக்குனா நல்லா சேல்ஸ் இருக்கும்.
மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் காங்கேயனுடன் செய்தியாளர் சுரேஷ்.